Hi friends, welcome to our channel தகவல் களஞ்சியம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான தகவலை பத்தி தாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, நம்ம எல்லார்கிட்டையும் வந்து ஆதார் கார்டு இருக்குது இல்லைங்களா? ஸோ ஆதார் கார்டு பார்த்துக்கிட்டோம்னா பெரியவங்கள்ல இருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் இருக்கு. ஸோ குழந்தைங்களை எடுத்துக்கிட்டோம்னா பயோமெட்ரிக் ஆதார் கார்டு இல்லாம பால் ஆதார் கார்டு கொடுக்குறாங்க. பெரியவங்களுக்கு வந்து பயோமெட்ரிக் ஆதார் கார்டு, சரிங்களா? ஸோ இப்படிப்பட்ட இந்த ஆதார் கார்டு, அதாவது பெரியவங்களை எடுத்துக்கிட்டோம்னா அவங்க வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடியே எடுத்திருப்பாங்க. ஸோ அதாவது ஆதார் கார்டு வந்து எப்போ கொடுக்க ஸ்டார்ட் பண்ணாங்களோ அப்பவே வந்து நம்மள நிறைய பேர் வந்து ஆதார் கார்டு எடுத்து வச்சிருக்கிறோம் இல்லைங்களா? ஸோ அப்போ நம்ம வந்து நிறைய டீட்டெயில்ஸ் வந்து அதில் கொடுத்துருப்போம். அதில் கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ் பார்த்துக்கிட்டோம்னா இப்போ நமக்கு வந்து நிறைய வந்து சேஞ்ச் ஆயிருக்கும். ஸோ அதில் வந்து நிறைய பேர் வந்து அப்டேட் பண்ணாமல் வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதார் கொண்டு வந்த புதிய காலகட்டத்தில் வந்து நம்ம வந்து ஆதார் கார்டை வந்து நிறைய இடங்கள்ல யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ நம்மளோட டேட்டாஸ் வந்து நிறைய இடங்கள்ல வந்து இப்போ வரைக்கும் அவங்க வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட நிலையில நம்மளோட அந்த பழைய டீட்டெயில்ஸை வச்சு நம்ம கிட்ட நிறைய முறைகேடுகள் செய்யறதாட்டு தகவல்கள் வெளியாச்சு. ஸோ அதனால நம்மளோட கவர்மெண்ட்ல இருந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, போன வருஷமே சொல்லியிருந்தாங்க, கண்டிப்பா எல்லாரும் ஆதார் கார்டை வந்து அப்டேட் பண்ணணும், அவங்களோட அட்ரஸ் சேஞ்ச் ஆயிருந்தா அப்டேட் பண்ணணும், அது மட்டும் இல்லாம வேற ஏதாவது டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆயிருந்துச்சுன்னா கண்டிப்பா அதை நீங்க வந்து சேஞ்ச் பண்ணணும், இல்லைன்னா உங்களோட டேட்டாஸ் எல்லாமே வந்து திருடப்படுறதுக்கான சான்ஸ் வந்து அதிகமா இருக்கு அப்படின்ட்டு சொன்னாங்க, சரிங்களா? ஸோ ஆதார் டீட்டெயில்ஸை வந்து திருத்துறதுக்கான கால அவகாசம் வந்து முடிவடைய போகுது அப்படின்ட்டு நம்ம கவர்மெண்ட்ல இருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துட்டு தாங்க இருக்காங்க. அதாவது மார்ச் பதினாலு தான் அதுக்கான கடைசி தேதி அப்படின்ட்டு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க, சரிங்களா? ஸோ அந்த டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறதாட்ட நம்ம கவர்மெண்ட்ல இருந்து ஒரு புதிய தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. ஸோ அதை பத்தின டீட்டெயிலான தகவலை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி இப்பதான் நீங்க எங்க சேனல் உள்ள வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ தனிப்பட்ட கணக்குகளை பயன்படுத்தி அடுத்த ஆண்டு மார்ச் பதினாலாம் தேதி வரைக்கும் நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ஆதார்ல வந்து நம்ம வந்து திருத்திக்கலாம் அப்படின்ட்டு டிசம்பர் பதினாலாம் தேதியே அனௌன்ஸ் பண்ணாங்க. பாத்துக்கிட்டோம்னா பத்து வருஷத்துல உங்களோட ஆதார் கார்டை வந்து நீங்க புதுப்பிக்கல அப்படின்னா இந்த மாசம் தான் அதுக்கான கடைசி வாய்ப்பு அப்படின்ட்டு நம்ம கவர்மெண்ட்ல இருந்து ஆல்ரெடி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. ஸோ பாத்துக்கிட்டோம்னா டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி தான் இதுக்கு வந்து கடைசி டேட்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் பதினாலாம் தேதி தான் இதுக்கான கடைசி தேதி அப்படின்ட்டு அப்போ அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ அதுல வந்து நிறைய பேர் வந்து அப்டேட் பண்ணல. அந்த காரணத்தினால அந்த டேட்டை வந்து அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் பதினாலாம் தேதி வரைக்கும் நீட்டிச்சாங்க, சரிங்களா? ஸோ அதாவது இந்திய தனித்துவ அடையாள அட்டையத்தோட யூஐடிஏ இணையதளத்துல வந்து அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து அவங்க கொடுத்தாங்க. ஸோ இன்னும் கால அவகாசம் இருக்கு அப்படின்ட்டு டிசம்பர் பதினாலாம் தேதி வரைக்கும் அப்டேட் பண்ணாதவங்க மார்ச் பதினாலாம் தேதி வரைக்கும் இன்னுமே வந்து வெயிட் பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. ஸோ இப்போ வரைக்குமே நிறைய பேர் வந்து அவங்களோட டீட்டெயில்ஸை வந்து அப்டேட் பண்ணல அப்படிங்கிற காரணத்தினால மறுபடியும் இதுக்கான காலக்கெடுவை வந்து அவங்க வந்து நீட்டிச்சிருக்காங்க. அதாவது மார்ச் பதினாலாம் தேதியில இருந்து ஜூன் பதினாலாம் தேதி வரைக்கும் இந்த கால அவகாசத்தை வந்து அவங்க நீட்டிச்சிருக்கிறதாட்ட ஒரு தகவல் ஒண்ணு வெளியாயிருக்குதுங்க. ஸோ பார்த்துக்கிட்டோம்னா நம்மளோட ஆதார் கார்டு டீட்டெயில்ஸ் யூஸ் பண்ணி நிறைய மோசடி வந்து நடந்துட்டு இருக்கிறதாட்ட அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா எல்லாரும் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ட்டு அப்பப்போ அவங்க வந்து ஒரு நோட்டிபிகேஷனை வந்து கொடுத்துட்டு தாங்க இருக்காங்க. ஸோ பத்து வருஷமாட்டு ஆதார் வச்சிருக்கிறவங்க அவங்களோட ரீசன்ட் டீட்டெயில்ஸை வந்து புதுப்பிக்கணும் அப்படின்ட்டு யூஐடிஏஐ வந்து சொல்லிட்டு தாங்க இருக்காங்க. ஸோ ஆதார் கார்டை பார்த்துக்கிட்டோம்னா நம்ம நாட்டில் வந்து முக்கியமான அடையாள அட்டையாக இருக்குது. நிறைய சேவைகளுக்கு வந்து நம்ம வந்து இந்தியாவில் வந்து ஆதார் கார்டு வந்து ரொம்பவே மேண்டேட்டரியான ஒன்று. ஸோ ஆதார் கார்டு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளோட ரேஷன் கார்டு கூட லிங்க் பண்ணியிருப்போம், பேன் கார்டு கூட லிங்க் பண்ணியிருப்போம், பேங்க் அக்கௌண்ட் கூட லிங்க் பண்ணியிருக்கோம். இப்படி நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நம்மளோட ஆதார் கார்டு மூலமாட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோங்க. ஸோ இப்படிப்பட்ட பல துறைகளில் வந்து ஆதார் கார்டை வந்து நம்ம லிங்க் பண்ணதுனால நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து திருடப்படுறதுக்கான சான்ஸ் அதிகம் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கண்டிப்பா புதுப்பிச்சிருக்கணும் அப்படின்ட்டு அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ மத்திய அரசு சேவைகள், மாநில அரசு சேவைகளை பெறதுக்கு வந்து நம்மளோட ஆதார் கார்டு வந்து ரொம்பவே முக்கியம். அது மட்டும் இல்லாம இந்த ஆதார் கார்டுல வந்து டீட்டெயில்ஸ் வந்து சேஞ்ச் பண்றதுக்கு நம்மளோட கவர்மெண்ட் வந்து ஃப்ரீ ஆட்டு ஆன்லைன் ஃபெசிலிட்டியுமே வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது பத்து வருஷமாட்டு ஆதார் கார்டை அப்டேட் செய்யாதவங்க, அவங்களோட அட்ரஸை சேஞ்ச் பண்ணவங்க, ஆதார் கார்டுல வந்து வேற ஏதாவது டீட்டெயில்ஸ், அதாவது பேரு, பிறந்த வருஷம், அந்த மாதிரி ஏதாவது டீட்டெயில்ஸ் வந்து தவறா இருந்துச்சுன்னா அதையுமே வந்து அப்டேட் செய்யணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு தாங்க இருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளோட பேர் தப்பா இருந்தாலோ அல்லது வேற ஏதாவது டீட்டெயில்ஸ் தப்பா இருந்தாலோ கண்டிப்பா நம்ம வந்து அதை ஆன்லைன் மூலமாட்டு ஈஸியாட்டு சேஞ்ச் பண்ணிக்க முடியும் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நம்மளோட ஆதார் சேவை அமைப்பு வந்து நமக்கு வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ யூஐடிஏஐ ஏற்படுத்தி கொடுத்தா இந்த வசதி எல்லாம் பார்த்துக்கிட்டோம்னா ரொம்பவே ஈஸியா பண்ணக்கூடியதா தாங்க இருக்குது. ஸோ மார்ச் பதினாலாம் தேதி வரைக்குமான டேட் வரைக்கும் இந்த சேவைகளை வந்து நம்ம செய்யறதுக்கு வந்து எந்த விதமான கட்டணமும் இல்லை அப்படின்ட்டு அனௌன்ஸ் பண்ண இந்த டைம்ல அவங்க வந்து ஜூன் பதினாலாம் தேதி வரைக்கும் இந்த சேவை வந்து நீட்டிச்சிருக்காங்க. ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து இந்த சேவைகளை வந்து மாற்றுறதுக்கு எந்த விதமான கட்டணமுமே வந்து செலுத்த தேவை கிடையாது. அது மட்டும் இல்லாம ஆதார் மையத்துக்கு போய் செஞ்சா நமக்கு வந்து ஐம்பது ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மூலமா நம்மளே சேஞ்ச் பண்ணிக்கிட்டோம்னா எந்த விதமான கட்டணமும் வந்து அதுல வந்து வாங்கிக்க மாட்டாங்க அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம மை ஆதார் பக்கம் மூலமாட்டு ஈஸியாட்டு நம்மளோட அட்ரஸை வந்து சேஞ்ச் பண்ற வசதி இருந்துச்சு. ஆனா அந்த அவகாசம் வந்து முடிஞ்சதாட்டும் அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இனிமேல் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணோம்னா நம்ம வந்து கண்டிப்பா அதுக்கான சார்ஜிங் ஃபீஸ் வந்து நம்ம பே பண்ணி தான் ஆகணும். ஸோ அது மட்டும் இல்லாம இந்த சேவை வந்து நேரடியா பெறதுக்கு வந்து இப்போ வரைக்கும் ஃபீஸ் வந்து அவங்க வந்து வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா ஆன்லைன் மூலமாட்டு இது வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரீயா தான் அதை வந்து பெற்றுட்டு இருந்தோம், சரிங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா யூஐடிஏஐயோட அஃபிஷியல் பேஜ் இல்லைன்னா மை ஆதார் பேஜ்ல போயிட்டு நம்மளோட ஆதார் எண் இல்லைன்னா நம்மளோட விர்ச்சுவல் ஐடி இல்லைன்னா நம்மளோட என்ரோல்மெண்ட் ஐடி இது மூலியமாட்டு நம்மளோட ஆதார் கார்டோட அட்ரஸை வந்து நம்ம வந்து புதுப்பிச்சுக்கலாம் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் இதுக்கு வந்து எந்த விதமான கட்டணமும் கிடையாது. மை ஆதார் அப்படிங்கிற செயலியில வந்து உங்களோட ஆதார் எண்ணை வச்சு நீங்க லாகின் பண்ணி அதுலயே நீங்க வந்து பணம் செலுத்தாமலேயே உங்களோட டீட்டெயில்ஸை வந்து நீங்க சேஞ்ச் பண்ணிக்க முடியும் அப்படின்ட்டு அவங்க வந்து அந்த அனௌன்ஸ்மெண்ட்ல வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஃபைனலா அவங்க சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா, ஆல்ரெடி டிசம்பர் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்த இந்த ஆதார் அப்டேட்கான டேட்டை வந்து மார்ச் பதினாலாம் தேதி டிசம்பர் இருபத்தி நாலு வரைக்கும் அவங்க வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ஃபைனலா மார்ச் பதினாலாம் தேதியிலிருந்து ஜூன் பதினாலாம் தேதிக்கு வந்து இந்த டேட்டை வந்து அவங்க வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் அவங்களோட அதாவது இது வரைக்கும் ஆதார்ல வந்து சேஞ்சஸ் வந்து இருந்தும் அதை பண்ணாதவங்க இந்த டேட்டை வந்து உபயோகப்படுத்திக்குமாறு அவங்க வந்து தெரிவிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ இணையதளம் மூலமா நீங்க வந்து ஈஸியாட்டு திருத்திக்கிறதுக்கான கால அவகாசம் வந்து பாத்தீங்கன்னா ஜூன் பதினாலாம் தேதி. ஸோ நீங்களோ இல்லைன்னா உங்க குடும்பத்தில் உள்ள யாராவதோ இல்லைன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவதோ இன்னும் ஆதார் கார்டில் வந்து அவங்களோட டீட்டெயில்ஸை வந்து அப்டேட் பண்ணாமல் வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணிக்கோங்க. இல்லைனா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து திருடப்படுறதுக்கான சான்ஸ் வந்து ரொம்பவே அதிகங்க. இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.